AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு வந்து ராமர் செய்த நவராத்திரி விரதம் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது இந்த நவராத்திரி பூஜையை முதல் முதல்ல செய்தவர் யாருன்னா ராமன் தான் சொல்லப்படுகிறது. அவர் வந்து எப்படி செய்தார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போறோம். ராமர் வனவாசம் சென்றிருந்த பொழுது சீதையை வந்து ராவணன் கடத்தி சென்றுறான். அப்போ அந்த கவலையில இருக்கிறப்போ நாரதர் வந்து ராமர்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி நவராத்திரியினுடைய விரதத்தை பத்தி சொல்லி நானே உனக்கு குருவாக இருந்து அந்த விரதத்தை வந்து பண்ண உதவுகிறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதன் பிரகாரம் வந்து ராமர் வந்து பராசக்தியை வந்து பிரதிஷ்டை செய்து நவராத்திரி விரதத்தை வந்து இருக்கார். அந்த விரதத்தினுடைய பார்த்த பராசக்தி வந்து மகிழ்ச்சி அடைந்து துர்கா அஷ்டமி அன்னைக்கு ராமருக்கு நள்ளிரவுல வந்து தரிசனம் கொடுத்துட்டு, ராமா, ராவணனை கொன்று சீதையை மீட்கும் சக்தியை உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. மேலும் வந்து நான் உனக்கு ஞாபகப்படுத்துற, அதாவது உன் கூட இருக்கக்கூடிய அந்த லக்ஷ்மணன் வந்து ஆதிசேஷனுடைய அம்சம், வானர கூட்டங்கள் எல்லாம் அந்த தேவர்களின் அம்சம், அதனால நீ பயப்பட வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டு நீ வந்து இந்த ராவணனை வந்து சம்ஹாரம் செய்து பிறகு பத்தாயிரம் ஆண்டுகள் நீ வந்து அரசாழ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து ஆசி அளித்துட்டு மறைஞ்சிடுறான். ராமர் நாரதரிடம் எனக்கு நவராத்திரி விரதம் இருக்க உதவியை உமக்கு வந்து எனக்கு குருதட்சிணை தரத்துக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தம் அடைகிறாராம். அதுக்கப்புறம் வந்து ரா நாரதர் என்ன சொல்றாரு, ராமா, தட்சணையை விட உன்னோட அன்பு தான் எனக்கு ரொம்ப பெருசு. நீ வந்து வெற்றி பெற்று உனக்கு மங்களம் உண்டாகும் பொழுது எனக்கும் அதுல பங்கு இருக்கு அப்படிங்கிறது தான் எனக்கு பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் சொல்றாராம். இதை அடுத்து வந்து பராசக்தியிடம் வரம் பெற்ற ராமன் வந்து ராமன் வந்து போர்ல வெற்றி பெற்று சீதையை மீட்டு வந்தாருங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.